வணக்கம், நான் உங்கள் மோகனா. 4/9/2025 வியாழக்கிழமை மாலை மலர் சினிமா செய்திகள். அடுத்தது யார்? மக்கள் முடிவு செய்வார்கள். சிவகார்த்திகேயன் அவர்கள். AR Murugadoss இயக்கத்தில் சிவகார்த்திகேயன் நடிப்பில் நாளை, இந்த பாருங்க, நடிப்பில் நாளை வெளியாக இருக்கும் படம் மதராசி. படத்தில் கதாநாயகியாக ருக்மணி வசந்த் அவர்கள், வில்லன் கதாபாத்திரத்தில் வித்யுத் ஜம்வால் மற்றும் பீஜ்மேனன் உள்பட பலர் நடித்துள்ளார். அனிருத் அவர்கள் படத்திற்கு இசையமைத்துள்ளார். படம் குறித்து சிவகார்த்திகேயன் அவர்கள் அளித்த பேட்டியில், மதராசி AR Murugadoss அவர்கள் படம் இதுவரை இவ்வளவு ஆக்ஷன் நான் பண்ணினதில்லை. இது ஒரு மாஸ் கமர்ஷியல் ஃபேஷன் என்டர்டைனர் படம். படத்தில் காதல் இருக்கு, காமெடியும் இருக்கிறது. சமீபத்தில் நான் தேர்வு செய்கிற ஒவ்வொரு படமும் வித்தியாசமானதாக இருக்கிறது. டாக்டர் படம் டார்க் ஹியூமர் படம். படத்தை கமர்ஷியலாக மாற்றுவதற்கு படத்தின் கதாபாத்திரத்தை நெல்சன் மாற்றினார். அடுத்து அமரன் வாழ்க்கை வரலாறு படம். அமரன் கதையை கேட்டதும் என்னால் அந்த கேரக்டருக்கு மாற முடியும் என நான் நினைத்ததால் தான் படத்தில் நடிப்பதற்கு ஓகே சொன்னேன். டைரக்டர் சொல்வதை தாண்டி செய்ய வேண்டியிருந்தது. இன்னும் சொல்ல போனால் படப்பிடிப்பில் இருந்த கஷ்டத்தை விட வெளியில் அவ்வளோ கஷ்டம் இருந்தது. உடற்பயிற்சி, உணவு பழக்க வழக்கம் எல்லாவற்றிலும் கவனம் செலுத்த வேண்டியிருந்தது. மதராசி படத்தில் AR Murugadoss அவர்கள் ஹெவியாக இருக்க வேண்டும் என்று சொன்னார். படத்தில் கேரக்டரை ஒரு பாயிண்ட்களில் கண்ட்ரோல் பண்ண முடியாது. எனவே அதற்கு எப்படி இப்படி ஒரு தோற்றம் வேண்டும் என்று கூறினார். அதற்கேற்றவாறு உடல்நிலை மாறியது சவாலாக இருந்தது. AR முருகதாசுடன் பணிபுரிவது ரொம்ப ஈஸி. மதராசி படம் இதை பற்றி பேசும் என்றால், அதாவது எதை பற்றி பேசும் என்றால், பணிபுரிவது பற்றி பேசும் என்றால் துப்பாக்கியை பற்றி பேசும். வடக்கில் இருந்து வரும் வில்லன் இங்குள்ள ஹீரோவை எப்படி எதிர்கொள்கிறார் என்பதுதான் படம். அமரன் படத்தில் சாய் பல்லவி அவர்கள் கெமிஸ்ட்ரி நன்றாக இருந்தது. இந்த படத்தில் ருக்மணி வசந்த் அவர்கள் உடனான கெமிஸ்ட்ரியும் நன்றாக உள்ளது. இவ்வாறு அவர் கூறினார். தொடர்ந்து சிவகார்த்திகேயனிடம் தமிழ் சினிமாவில் முதலில் எம்ஜிஆர் ஐயா அவர்கள், சிவாஜி ஐயா அவர்கள் இருந்தார்கள். அடுத்து ரஜினி அவர்களும் கமல் அவர்களும், அதற்கடுத்ததாக விஜய் அவர்களும் அஜித் அவர்களும். இப்போது ரஜினி அவர்கள் நடித்துக் கொண்டிருக்கிறார். கமல் விஜய் அவர்கள், கமல் அவர்களும் விஜய் அவர்களும் அரசியலுக்கு போய்விட்டனர். அஜித் கார் பந்தய அங்களில் அவர் ஆர்வம் காட்டி வருகிறார். தமிழ் சினிமாவில் ஒரு வெற்றியுடன் ஏற்பட்டு உள்ளது. அடுத்தது உங்களைத்தான் சொல்லிக் கொண்டிருக்கிறார்கள். இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீர்கள்? இந்த கேள்விக்கு சிவகார்த்திகேயன் அவர்கள் அளித்த பதில், மக்கள்தான் முடிவு செய்ய வேண்டும். நான் உழைக்க தயார். ரஜினி அவர்களும் கமல் அவர்களும் விஜய் அவர்களும் அஜித் அவர்களும் 4 பேருக்கும் தனித்துவம் இருக்கிறது. நான் எதுவாக வேண்டும் அதுவாக வேண்டும் என்று நினைப்பதில்லை. நினைத்தால் குழம்பி விடுவேன். மக்களுக்கு நல்ல படம் கொடுக்க வேண்டும் என்பதே என்னுடைய குறிக்கோள். இவ்வாறு அவர் பதிலளித்தார். ஜான்வி கபூர் கதாபாத்திரம் சங்கடமாக இருந்தது. பவித்ரா மேனன்.
ஜான்வி கபூர் நடித்த பரமசுந்தரி படம் கடந்த வாரம் வெளியாகி இருக்கிறது. படத்தில் மலையாள பெண்ணாக நடித்திருந்தார். படத்தில் ஜான்வி கபூரின் மலையாள உச்சரிப்பு பார்வையாளர்களால் கடும் விமர்சனங்களுக்கு ஆளாகியிருக்கிறது. இதுகுறித்து நடிகை பவித்ரா மேனன் கூறுகையில், பரமசுந்தரி படத்தில் ஜான்வி கபூர் கதாபாத்திரம் பார்ப்பதற்கு சங்கடமாக இருந்தது. உலகில் எந்த கதாபாத்திரத்திலும் எந்த நடிகரையும் நடிக்க வைக்கலாம். அதனால்தான் அவர்களை நடிகர்கள் என்று அழைக்கிறோம். ஆனால் குறைந்தபட்சம் ஒரு பயிற்சியாளரை தேர்வு செய்யுங்கள். கேரளாவில் நாம் அனைவரும் பாலிவுட்டை நேசிக்கிறோம். ஷாருக் கான், கரீனா கபூர் மற்றும் பிற நட்சத்திரங்கள் படங்களை பார்த்து வளர்த்தோம். வெளிப்படையாக சொன்னால் இந்தி சினிமாவில் நுணுக்கம் பலமாக இருந்ததில்லை. 10 படங்களில் 2 படங்கள் உண்மையில் நல்லவை. மீதி 8 படங்கள் பாக்ஸ் ஆபீஸ் எண்ணிக்கையை மட்டுமே பூர்த்தி செய்யக்கூடியவை. இவ்வாறு அவர் கூறினார். ஏற்கனவே ஜான்வி கபூர் மலையாள உச்சரிப்பு குறித்து விமர்சித்த பவித்ரா மேனன், மலையாள நடிகைகளை தவறாக காட்டுவதே பாலிவுட் சினிமாவின் வேலை. ஸ்ரீதேவி மகள் என்பதால் என்ன வேண்டுமானாலும் செய்யலாமா என அவர் கேள்வி எழுப்பியிருந்தார். அவரது கருத்துக்கள் பரபரப்பை ஏற்படுத்தியது. இதையடுத்து பவித்ரா மேனன், நான் ஜான்வி கபூர் மீது தொழில் பொறாமையில் சொல்லவில்லை. அவரை கேலி செய்யும் விதமாக எனது வீடியோ ஒருபோதும் இருக்கவில்லை என கூறினார். அனுஷ்கா அக்கா பாருங்க. மீண்டும் இணைந்த விஷ்ணு விஷால், ஐஸ்வர்யா லக்ஷ்மி. என் வாழ்க்கை எளிமையும் சலிப்பும் நிறைந்தது. விஷ்ணு விஷால் அவர்கள் ஐஸ்வர்யா லட்சுமி அவர்கள் நடிப்பில் கடந்த 2022ஆம் ஆண்டு வெளியான படம் காட்டா குஸ்தி. ஜெல்லா ஐயாவு இயக்கிய இந்த படம் திரைக்கு வந்து பெரிய வெற்றியை பெற்றது. இதைத் தொடர்ந்து படத்தின் இரண்டாம் பாகம் காட்டா குஸ்தி 2 என்ற பெயரில் உருவாக உள்ளது. விஷ்ணு விஷால், ஐசரி கணேஷ் தயாரிக்கும் இந்த படத்தின் பூஜை சென்னையில் நேற்று முன்தினம் நடந்தது. படத்தில் முதல் பக்கத்தில் ஜோடியாக நடித்த விஷ்ணு விஷால், ஐஸ்வர்யா லட்சுமி மீண்டும் இந்த படத்திலும் நடிக்கின்றனர். மேலும் கருணாஸ் அவர்கள், காளி வெங்கட், முனிஷ்காந்த், சுஜிராஜ் ஆகியோரும் நடிக்க இருக்கின்றனர். கருணாகரன் முக்கிய கதாபாத்திரத்தில் நடிக்க உள்ளார். படத்தின் படப்பிடிப்பு சென்னை அம்சா சமுத்திரம், பொள்ளாச்சி, பாலக்காடு ஆகிய இடங்களில் ஒரே கட்டமாக நடத்த திட்டமிட்டுள்ளது. செல்லா ஐயாவு இயக்க இருக்கும் இந்த படத்திற்கு சன் ரோல்டன் இசையமைக்க உள்ளார். KM Bhaskaran ஒளிப்பதிவு செய்கிறார். பாகுபலி, அருந்ததி படங்கள் மூலம் இந்திய அளவில் பிரபலமான நடிகை அனுஷ்கா. அவரது நடிப்பில் காதி என்ற படம் நாளை வெளியாகி இருக்கிறது. இந்நிலையில் அனுஷ்கா அளித்த பேட்டியில் கூறியதாவது, ஷூட்டிங் ஆரம்பிக்கும் முதல் வாரத்தில் எனக்கு பதட்டமாக இருக்கும். அதை எப்படி சமாளிப்பது என்று தெரியவில்லை. பொதுவாக ஒரு வாரம் கழித்து நன்றாக இருக்கும். அதேபோல் ரிலீஸுக்கு முன்னும் பின்னும் எனக்கு ரொம்ப பயமாக இருக்கும்.
போக போக சரியாகிவிடும் என்று நினைத்தேன். ஆனால் இப்போது அந்த பயம் அப்படியே தான் இருக்கிறது. ஒரு நடிகையாக எல்லா கதாபாத்திரங்களும் நடிக்க ஆசைப்படுவேன். இயக்குனர் கிரிஷ் எனக்கு மிகச்சிறந்த கதாபாத்திரங்கள் கொடுத்திருக்கிறார். காதி படக்கதையை என்னிடம் சொன்னபோது இது எனக்கு கிடைக்கும் என்று நான் ஒருபோதும் நினைக்கவில்லை. இந்த கதாபாத்திரத்திற்கும் என்னால் செய்ய முடியும் என்று அவர் ஊக்கப்படுத்தினார். பொதுவாக கதை என்னை உற்சாகப்படுத்த வேண்டும். பெண்களை மையமாக கொண்ட படம், பெண்ணை கதாநாயகியாக நடிப்பது போன்ற கதைகள் பற்றிய அல்ல. பாகுபலிக்கு பிறகு எனது கதை தேர்வில் இன்னும் அதிக கவனம் செலுத்துகிறேன். கதையை நான் விரும்பி படமாக்குவதை ரசிக்க வேண்டும். வருடங்கள் செல்ல செல்ல என் வேலையை எப்படி முன்னோக்கி எடுத்துச் செல்ல விரும்புகிறேன் என்பதை நான் புரிந்து கொண்டேன். ஒரு படத்திற்கு 6 மாதங்கள் முதல் ஒரு வருடம் வரை செலவிடுகிறேன் என்றால் அது என் வாழ்க்கையின் ஒரு வருடமாகும். அதை நான் ஒருபோதும் திரும்ப பெற முடியாது. எனவே நான் கதைகளை மெதுவாக தேர்வு செய்ய விரும்புகிறேன். நான் சினிமாவுக்கு வருவதற்கு முன்பே தனிமையில் இருப்பதையே விரும்புவேன். நான் சமூக ஊடகங்களில் சுறுசுறுப்பாக இல்லை. ஒவ்வொரு நாளும் அதில் என்னை சொல்லிக் கொண்டிருப்பது என்று எனக்கு தெரியவில்லை. என் வாழ்க்கை மிகவும் எளிமையானது மற்றும் சலிப்பானது. ஆனால் அடுத்த தலைமுறை சமூக ஊடகங்களில் மூழ்கியிருக்கிறது. இவ்வாறு அவர் கூறினார். Taylor Swift, Travis Kelce, Winnie Harlow, Ronaldo, Georgina Rodriguez. Dhanush படத்தை வெளியிடும் இன்ப உதயநிதி அவர்கள், உதயநிதி அவர்களுடைய மகன். அப்புறம் தலை சுற்ற வைக்கும் ஹாலிவுட் நடிகைகள் நிச்சயதார்த்த மோதிரங்களின் விலை. செலினா கோமஸ், ஜென்டாயா. ஒரு படத்துக்கு 4 ஹீரோக்கள். இப்போ 3 கதை இப்போ பார்க்கலாம். இல்லை, உதயநிதி ஸ்டாலின் மகனை பாருங்க. தனுஷ் அவர்கள் இயக்கி நடித்துள்ள படம் இட்லி கடை படத்தில் கதாநாயகியாக நித்யா மேனன் அவர்களும் படத்தில் ராஜ்கிரண் அவர்கள் நடித்துள்ளார். பார்த்திபன் அவர்கள், இளவரசு உள்பட பலர் நடித்துள்ள இந்த படத்துக்கு ஜி.வி. பிரகாஷ் அவர்கள் இசையமைத்துள்ளார். டான் பிக்சர்ஸ் நிறுவனம் படத்தை தயாரித்துள்ளது. வருகிற அக்டோபர் 1ஆம் தேதி படம் திரைக்கு வர இருக்கிறது. படத்தின் தமிழ்நாடு வெளியீட்டு உரிமை ரெட் ஜாயிண்ட் நிறுவனம் பெற்றுள்ளது. இதற்கான அறிவிப்பு தமிழக நாளை முதலமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் மகன் இன்பன் உதயநிதி பெயருடன் வெளியிடப்பட்டு உள்ளது. போஸ்டரை நடிகர் தனுஷ் அவர்கள் தனது எக்ஸ் தள பக்கத்தில் பகிர்ந்து இன்பன் உதயநிதியின் புதிய பயணம் சிறப்பாக அமைய வாழ்த்துக்கள் என பதிவிட்டுள்ளார். தலை சுற்ற வைக்கும் ஹாலிவுட் நடிகைகளின் நிச்சயதார்த்த மோதிரங்கள் விலை. சமீப காலமாக ஹாலிவுட் நட்சத்திரங்கள் பலர் தங்கள் திருமண நிச்சயதார்த்தங்களை அறிவித்துள்ளார். நிச்சயதார்த்தத்தின் போது அனைவரும் வியக்கும் வகையில் அழகான தோற்றம் அளித்தது அவர்களின் நிச்சயதார்த்த மோதிரங்கள் எல்லாம் சரி. ஆனால் மோதிரங்களின் விலையை கேட்டால் தான் தலையை சுழற்றுகிறது. டெய்லர் ஸ்விஃப்ட் டிராவிஸ் கெல்சுடன் தனது நிச்சயதார்த்தத்தின் போது 8 கார்டு பழங்கால குசேன் வெட் வைர மோதிரம் அணிந்திருந்தனர். இந்த மோதிரத்தின் விலை 4.8 கோடி. நடிகை ஜார்ஜினா பேட்ரிஸ்க்கு பரிசளித்த மோதிரத்தின் விலை 16.8 கோடி முதல் 42 கோடி வரை இருக்கலாம் என கூறப்படுகிறது. ஜெலினா கோமஸ் பென்னி பிளாங்கோ திருமண நிச்சயதார்த்தத்தின் போது அணிந்திருந்த வைர மோதிரத்தின் விலை 1.9 கோடி. வின்னி ஆர்லோ வடிவமைத்திருந்த திருமண மோதிரம் 8.5 கேரட் கொண்டது. இந்த மோதிரத்தை வடிவமைப்பதற்கு மட்டும் 3 மாதங்கள் ஆனது. இதன் விலை ரூபாய் 2 முதல் 4 கோடி இருக்கலாம். ஜெண்டாயா நடிகர் டாம் ஆண்லண்டுடன் திருமண நிச்சயதார்த்தம் செய்து கொண்டார். அவர் அணிந்திருந்த மோதிரத்தை லண்டன் நகை கடைக்காரர் ஜெய்கோ மெக்காரிக் வடிவமைத்திருந்தார். இதன் விலை 2 கோடி வரை இருக்கும் என தகவல்கள் வெளியாகி இருக்கிறது. காந்திமதி அவர்கள் பிக்சர்ஸ்க்கு என்ற நிறுவனம் சார்பில் ஒரு படத்துக்கு 4 ஹீரோக்கள் சார்பில் அறிவழகன் முருகேசன் அவர்கள் தயாரித்துள்ள படம் அதை தடை அதை உடை அங்காடி தெரு படத்தின் மூலம் நடிகரான மகேஷ் குணா பாபு, பாரிவள்ளல், திருவாரூர் கணேஷ், மாய்தீர் முகமது ஆகியோரின் கதையின் நாயக்கர்களாக நடித்துள்ளனர். இவர்களுடன் நாகராஜ், டெல்டா சரவணன், அம்பல் சதீஷ், MK Radhakrishnan, Velmurugan, காத்துக்கருப்பு, கலை பாக்கியம், கௌதமி, கபா, சூரியதாவன் ஆகியோரும் நடித்திருக்கின்றனர்.
என்னடா பண்ணுற? ஃபோன் வச்சுக்கின்னு
படத்தின் முதல் தோற்றத்தை இசையமைப்பாளர் வி.
என்ன பண்ணுற?
பிரகாஷ் வெளியிட்டார்.
யாரு?
படம் பற்றி இயக்குனர் அறிவழகன் முருகேசன் கூறியிருப்பதாவது: 1990களுக்கு முன் தஞ்சாவூர் மாவட்டம் பட்டுக்கோட்டை தாலுகாவில் 50 வருட காலமாக கொத்தடிமையாக இருந்த ஒருவன் தன்னந்தனியாக போராடி தன் வம்சத்தை கல்விக்கு திருப்பிய உண்மை கதையாகவும், சமீப காலத்தில் சோசியல் மீடியா, கல்வி மற்றும் அரசியல் ஜோடியாகவும் மறைமுகமாகவும் செய்யும் மாற்றங்கள் மக்களை எப்படி பாதிக்கிறது என்பதையும் மிக சுவாரஸ்யமாக சொல்லும் திரைப்படம் இது. அத்துடன் மிக கவர்ச்சியமாக, அதாவது சுவாரஸ்யமாக செல்லும் திரைப்படம் இது. அத்துடன் சேர்ந்த தஞ்சையின் பண்பாடு, மக்கள் மற்றும் கலாச்சாரம் ஆகியவற்றுக்கு யாரும் சொல்லாத வகையிலும் நெற்களஞ்சிய மக்கள் பெருமிதம் கொள்ளும் வகையிலும் சொல்லியிருக்கிறார். வருகிற அக்டோபர் மாதம் தமிழகம் முழுவதும் திரையரங்குகளில் படம் வெளியிடப்பட இருக்கிறது என்று இவ்வாறு கூறினார். இத்துடன் இந்த மாலை மலை செய்திகள் முடிவடைகிறது. மேலும் வேறொரு செய்தியுடன் நான் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து டாடா பை பை சொல்லி விடைபெறுகிறேன். உங்கள் மோகனா. நன்றி, வணக்கம்.